அன்பிற்குரிய நண்பர்களே, தற்பொழுது திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைக்கு அடிவாரத்தில் இருக்கேன். இப்போ ஒரு அருமையான காரியத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளவும் இவ்வளவு பசுமையான முருங்கைக்கீரைகள் இன்றைக்கு இருக்கிற தலைமுறையினிடத்தில் இரும்பு சத்தை பார்க்க முடியல. இரும்பு சத்து இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரே கீரை வந்து முருங்கைக்கீரை தான். இது நமக்கு சீப்பாக கிடைக்கிறதுனால இதனுடைய அருமை நமக்கு தெரியறதில்ல. ஹீமோகுளோபின் குறைவு இப்போ ஏற்படுறவங்களுக்குலாம் இதை கொடுத்தீங்கன்னா ஒன் வீக்கில் நீங்கள் மாற்றத்தை பார்க்க முடியும். அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை வந்து இன்றைக்கு மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. கிராமங்களில் சாதாரணமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பறிக்காமலே விட்டு வச்சுருக்குறாங்க. நல்லது இரும்பு சத்து. இது வந்து முருங்கைக்கீரை சூப் வச்சு சாப்பிட்லாம், கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதை பவுட்ரு பண்ணி அமெரிக்கா மேலை நாடுகளில் இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க மொரிங்காங்கிற பேரில். அதனால் நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. நன்றி.